Hi viewers, BODHIDHARMA ஆறாம் நூற்றாண்டின் இந்தியாவின் தென்பகுதியைச் சார்ந்த பல்லவ ராம்ராஜ்யத்தின் இரண்டாம் தலைமுறையில் தோன்றி வாழ்ந்ததாக கருதப்படும் மகா ஞானி. BODHIDHARMA தமிழன் என்னும் தற்காப்பு கலையின் வல்லவர் என்றும் மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார் என்றும் திரைப்படங்களில் கூறப்பட்டிருந்தாலும் உண்மையில் அவருடைய வாழ்க்கையை பற்றிய குறிப்புகள் குறைவாகத்தான் வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனை பற்றி சில உண்மைகளும் முரண்பாடுகளும் பற்றி இந்த வீடியோவில் காணப்போகிறோம். இவர் தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரத்தில் கந்தர்வ மன்னன் என்னும் பல்லவ மன்னனின் மூன்றாவது மகனாக பல்லவ அரசனாக இருந்த பின் புத்த மதத்தை தழுவியதாக கூறப்படுகிறது. புத்த மதத்தின் குருவாக மாறிய பிறகு சீன பகுதிகளுக்கு பயணத்தை தொடங்கினார் இவர். அங்கு புத்த சமயத்தை பரப்பவும் நூற்றி ஐம்பது காலம் அங்கு உயிருடன் வாழ்ந்ததாகவும் சீன வரலாறு கூறுகிறது. ஆனால் வரலாற்றில் அவர் பாரசீகத்தை சார்ந்தவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் அரசியல் வரலாறு என்பது தமிழகத்தை ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்களிடமிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அரேபியர்கள், சீனர்கள் வட இந்தியாவை ஆட்சி செய்வதற்காக பல்வேறு இடங்களைச் சேர்ந்தவர்கள் வணிகர்கள் தமிழகத்திற்கு வந்தார்கள். அவர்கள் தங்கம், வெள்ளி, பட்டு, வாசனை திரவியங்கள் போன்றவற்றை பண்டை மாற்று முறையில் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த செல்வச் செழிப்பை குறிவைத்து மூன்றாம் நூற்றாண்டில் பல படையெடுப்புகள் நிகழ்த்தப்பட்டன. அப்பொழுது வந்து சேர்ந்தவர்தான் இந்த பல்லவர்களும் களப்பிரர்களும். இவர்கள் மூலமாகத்தான் புத்த மதமும் சமய மதமும் இந்தியாவில் பரப்பப்பட்டதாக கூறப்படுகிறது. காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்ட பல்லவர்களால் நிர்ணயிக்கப்பட்டது. காஞ்சி கைலாதர் கோயிலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அமைந்திருக்கும் புத்த சிறுதலங்களும் இவர்களின் களப்பிரர்கள் ஆட்சி செய்த காலமாகும். தமிழகத்தின் இருண்ட காலம் என்றே அழைக்கப்படுகிறது. BODHIDHARMA பல்லவ வம்சத்தைச் சேர்ந்தவர் எனவும் அழைக்கப்படுகிறார். மேலும் வரலாற்றிலும் குறிப்பிடப்பட்டுகிறது. ஆனால் களப்பிரர்கள் வம்சத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்றும் மற்றொரு செய்தியும் கூறப்படுகிறது. வரலாற்றில் களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம், அதே போல BODHIDHARMA காலம் இருண்ட காலம்தான் கூறுகிறார்கள். ஆனால் தற்போது ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி உண்மையிலே களப்பிரர்கள் காலம் ஆட்சியில்தான் மக்கள் நல்வழிப்படுத்துதல் நூல்கள், காப்பியங்கள் தோன்றின எனவும் அவர்களின் சிறப்பான வாழ்க்கை முறை மறைக்கப்பட்டு அவர்கள் இருண்ட காலமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று உறுதி செய்யப்படுகிறது. போதிதர்மனின் வாழ்க்கை வரலாறு மறைக்கப்பட்டதற்கும் இதுவே ஒரு காரணமாக இருக்கலாம் என்று போதிதர்மனை பற்றி கூறுகிறார்கள். இப்பொழுது நமக்கு கிடைத்திருக்கும் போதிதர்மனை பற்றிய சில தகவல்கள் சீனர்கள் மற்றும் ஜப்பானியர்களின் வரலாற்றை குறிப்புகளிலிருந்து பெறப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஆனால் அவைகளும் முரண்பாடுகளுடன் தெளிவற்றவையாகவும் காண முடிகிறது. போதிதர்மனை பற்றிய அவரது சமகாலத்தைச் சேர்ந்த இரண்டு சீனர்களின் குறிப்புகள் கூறப்படுகிறது. கிபி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் வருடம் சீனர்களின் குறிப்புகளில் கூறப்பட்டுள்ள கோட்பாடுகளில் புத்த மதத்தின் கோட்பாடுகளை சீன மொழிகளில் மொழிபெயர்த்தார் யுவான் சுவாங். அவர் கூறியதாவது, அந்த காலத்தின் மேற்கு தொடர்ச்சி பகுதியில் மத்திய ஆசியாவிலிருந்து பாரசீகர் ஒருவர் BODHIDHARMAN என்று அழைக்கப்பட்ட துறவி இருந்தார் எனவும் அவர் காட்டு வழியாகவே சீனாவை அடைந்தார் எனவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாவது குறிப்பு கிபி ஐநூற்றி ஆறில் முதல் ஐநூற்றி எழுபத்தி நாலு வரை வாழ்ந்தாராம் எழுதிய நூல் குறிப்பாகும். அதில் BODHIDHARMAN எழுதியதாக கருதப்படும் இரு வாயில்களும் நான்கு செயல்களும் என்ற நூலுக்கு அவர் எழுதிய முன்னுரையில் BODHIDHARMAN ஒரு தென்னிந்தியர் என்றும் BODHIDHARMAN தென் இந்தியாவின் மேற்கு பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் அவர் பல்லவ அரசின் மூன்றாவது புதல்வன் எனவும் புத்த சமயம் பரப்புவதில் அவர் குறிப்புகள் இருந்ததாகவும் அவரது சீன குறிப்புகளிலும் அது கோயில்களிலும் அறியப்படுகிறது என்றும் சாங்னி டெம்பிளில் உள்ள கல்வெட்டுகளிலும் இது கூட BODHIDHARMANஐ பற்றி கூறுகிறார்கள் எனவும் தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சிபுரம் கோயிலில் உள்ள தற்காப்பு சிற்பங்கள் தற்காப்பு கலைகள் எப்படி உருவானது என்பதை பற்றிய சிற்பங்களும் செதுக்கப்பட்டுள்ளது. BODHIDHARMAN பாரசீகர் என்று சிலரால் குறிப்பிடப்படுவதற்கு இதுவே காரணம். அந்த காலத்தில் பாரசீகத்தைச் சேர்ந்தவர்கள் பகலவர்கள் என்று அந்த காலத்தை மகளைச் சேர்ந்தவர்கள் அழைக்கப்பட்டார்கள். பகலவர்கள் என்ற பெயரும் பல்லவர் என்ற பெயரும் கிட்டத்தட்ட ஒன்று போல் அமைந்திருப்பதால் இந்த குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. BODHIDHARMAN நூற்றி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்தார் என கூறப்பட்டாலும் உண்மையில் அவர் வாழ்ந்த காலம் கிபி நானூற்றி எழுபத்தி ஐந்து முதல் ஐநூற்றி ஐம்பது வரை மட்டும்தான். இப்படி BODHIDHARMANஐ பற்றி தெளிவில்லாத வரலாறு இருக்கும்போது இவர்களது பிறப்பு இறப்பு வாழ்க்கையை பற்றி உறுதிப்படுத்துவது இயலாத காரியமாக உள்ளது. அது மட்டும் இல்லாம BODHIDHARMARஐ ஒரு குங்கு கலையின் தற்காப்பு கலைஞரனும் தந்தை எனவும் அழைக்கிறார்கள். BODHIDHARMAR சீனம் தேசம் சென்று குங்ஃபுவை உருவாக்குவார் அல்ல, பௌத்த சமயத்தின் ஆன்மாவை சீனாவிற்கு எடுத்துச் சென்றவர். பௌத்த சமயத்தின் ஆன்மா என்பது தியானம்தான். எனினும் அவர் குங்ஃபு கலையின் பிதாவாகவும் கருதப்படுகிறார். BODHIDHARMAN பற்றிய தொன்மையான பதிவுகள் எதுவும் நம்பத்தக்க வாய்ந்ததாக இல்லை என்றாலும் வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அவற்றை பற்றி புனைவுகள் நிறைந்து பின்னப்பட்டுள்ளன. குங்கு கலை பற்றி அவர் பெயரால் அழைக்கப்படும் நூல்கள் வேறு யாரோ எழுதியவை என்று சொல்லப்படுகிறது. BODHIDHARMAN தன் கையால் நேரடியாக எழுதிய புத்தகம் எதுவும் இல்லை. அவருடைய போதனைகள் அவருடைய சீடர்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இருந்து சீனா சென்ற போதிதர்ம மன்னன் யூடியை சந்தித்த பிறகு யாங்சாங் நதியை கடந்து ஹனான் பகுதியின் மலை சிகரங்களில் உள்ள மடாலயத்திற்கு வந்து சேர்ந்தார். அங்கு தியானம் செய்து கொண்டிருந்த போது புத்த பிட்சுக்களை பார்த்தபோது அவருக்கு பெரிதும் ஏமாற்றம் ஏற்பட்டது. நாட்பட்ட பட்டினியாலும் தவத்தாலும் அவர்களின் தேகங்கள் வத்தலாலும் தொத்தலாகவும் இருந்தன. ஆன்மீகவாதிகள் என்றால் இப்படி சோம்பலாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் மனதில் ஒரு தவறான கருத்து கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பதை அவர்கள் கண்டார்கள். அவர்களின் ஆன்மா ஒளி வீசிக் கொண்டிருந்தாலும் உடல் படு மோசமாக இருந்தது. BODHIDHARMAR ஒரு முழுமையான வாதி, உடல் ஆரோக்கியத்தை உரியது என்றும் கருத்துடையவர். ஓர் ஆன்மீகவாதிக்கு உடல் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை அந்த பிட்சுக்கள் எடுத்துச் சொல்லி அதற்கு செய்முறைகள் அவர்களுக்கு வகுத்து கொடுப்பதாக கொடுத்தார். அதற்காக அருகில் இருந்த ஒரு குகையில் ஒன்பது வருடங்கள் தியானம் செய்தார் BODHIDHARMAR. ஒன்பது வருடங்களும் அவர் அந்த சுவற்றை பார்த்தபடியே அமர்ந்து தியானம் செய்ததாக சொல்லப்படுகிறது.
ஒன்பது வருடங்கள் தியானம் செய்த BODHIDHARMAN அங்கிருந்து கிளம்பிய போது அந்த இடத்தில் இரும்பு பெட்டி ஒன்றை விட்டு சென்றிருக்கிறார். பிட்சுக்கள் அதை திறந்து பார்த்தபோது அதில் இரண்டு கிரந்தங்கள் இருந்தன. மஞ்சை சுத்திகரிப்பு மற்றும் தசை மாற்றம் என்னும் நூல்கள் அவை. அவற்றின் முதல் நூலை போதிதர்மாவின் சீடரான ஹாங்கோ என்பவரும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மறைந்து போகிறார். இரண்டாம் நூலை புத்த பிட்சுக்கள் எடுத்துக்கொண்டு அதிலிருந்த பயிற்சியை மாற்றி அமைத்து அங்குள்ள கும்கோ கலை கும்ஃபு கலைக்கு மாற்றிவிட்டார்கள். இப்படித்தான் போதிதர்மனின் தலைவராக பார்க்கப்படுகிறார். இந்த புனைக்கதைகள் இருந்தாலும் இதில் அற்புதமான ஒரு உள்பார்வை இருக்கிறது. அதாவது போதிதர்மனின் மனம் உடல் இரண்டையும் வலிமையுள்ளதாக மாற்றுவதற்கான பயிற்சியாக வழங்கியிருக்கிறார். மஞ்சை என்பது அகத்தை குறிக்கும், தசை என்பது உடலை குறிக்கும். இன்னொரு பார்வையில் மஞ்சை என்பது ஆன்மீக சாம்ராஜ்யத்தையும் தசை என்பது புறச் சடங்குகளையும் குறிக்கும். ஆனால் இந்த பிட்சுக்கள் போதிதர்மனின் ஆன்மீக சாம்ராஜ்யத்தை விளக்கிக் கொள்ளும் நிலையில் இல்லை. எனவே ஒரு சீடரின் வழியே ரகசியமாகப்பட்டுவிட்டது. பிட்சுக்கள் புற சடங்குகளை மட்டும் எடுத்துக்கொண்டார்கள். அதனை போர்க்கலையாகவும் மாற்றிவிட்டார்கள். இதில் இன்னொரு புள்ளியும் கவனிக்கப்படுகிறது. அதாவது BODHIDHARMAN சீனாவிற்கு சென்றபோது அங்கே பௌத்த மதம் ஏற்கனவே பரவிய பிறகு ஏன் BODHIDHARMAN சீனாவிற்கு சென்றார்? அங்கு அருமையான விளக்கத்தை BODHIDHARMAN the greatest Zen master என்னும் நூலில் காணலாம். BODHIDHARMAN ஓசோவை கவர்ந்த மிக முக்கியமான ஆன்மீக ஆளுமை. BODHIDHARMAR புத்தருக்கு ஆறு வருடங்களுக்கு பின்னால் தோன்றியவர். அவர் சீனா செல்வதற்கு ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பே பௌத்தம் அங்கு சென்றுவிட்டது. BODHIDHARMAN பௌத்தரின் குரு சிஷ்ய மரபில் இருபத்தி எட்டாவது தலைமை குருவாகவும் இருந்தார். ஜென் ஞானியாக அவருடைய குரு பெண் ஞானி, அவரின் பெயர் பாக்த்ரோ. அவர்தான் போதிதர்மாவை சீனாவுக்கு செல்லும்படி கட்டளையிட்டார். சீனாவின் பௌத்த மதத்தையும் சடங்குகளை மட்டும் இருந்தன. அவை ஆன்மீக சாரமாற்றும் சிகிச்சைக்காகத்தான் அறத்துப்பால் மீண்டும் மக்களை காய்ச்சி குடிக்கிறார்கள். அது ஆன்மீக பாலாகவும் ஆன்மீக வெறியாகவும் பொதுமக்களிடம் சென்று சேராமல் இருந்தது. இந்த சூழலில்தான் போதிதர்மனின் பணி தேவைப்படுகிறது. அப்பணியால் பௌத்தம் என்னும் மதத்தை அங்கு ஜப்பானில் ஜென் வடிவம் கொடுக்க அவர் அங்கு புறப்பட்டார். ஆன்மீக புரட்சியாக கருதப்பட்டது. புறச்சடங்குகள் வெகுஜனங்களுக்குள்ளே ஏற்றுக்கொள்ளப்படுவது ஆன்மீக சாரம்சம் தகுதியான சிலரால் மட்டுமே ரகசியமாக பேணப்பட்டும் நிலையில் நாம் எல்லா சமயங்களையும் பார்க்க முடியும். புத்தரை போல போதிதர்மனும் ஒரு இளவரசர். அவர் பல்லவ மன்னனின் மகன் என்று சொல்லப்படுகிறார். களரியாட்டு என்னும் தற்காப்பு கலையில் வல்லவராக கேரள பகுதியில் இருந்தார் என்றும் ஒரு கருத்தும் உள்ளது. புத்தரின் போதனைகளால் ஈர்க்கப்பட்ட BODHIDHARMAN அரச வாழ்வை துறந்து பௌத்த நெறியில் சென்றார் எனவும் அரச வாழ்வை துறந்து ஆன்மீக தேடலில் நாடோடியாக கிளம்பினார் என்றும் தன் முடிவை BODHIDHARMAN சொல்லியிருக்கிறார். மன்னன் அவரை தடுத்தார்கள். BODHIDHARMAN அவரை நோக்கி, சாவை விடும் என்னை நீங்கள் காக்க முடியும் என்றால் இங்கே இருக்கிறேன், உங்களால் அது முடியாது என்றால் நான் புறப்படுவதை தடுக்காதீர்கள் என்று சொன்னார். ஆனால் மரணத்தை விட்டு ஒருவரை எந்த மனிதனாலும் காப்பாற்ற முடியும். எனவே கண்ணீரோடும் ஆசையோடும் மன்னன் தன் இளவரசனை அனுப்பி வைத்தார். அப்படி புறப்பட்டு வந்தவர்தான் இந்த போதிதர்மர். BODHIDHARMAN தன் கையில் எப்பொழுதும் ஒரு தடி வைத்திருப்பார். போதிதர்மனுக்கு அந்த தடியை தவிர எதை பார்த்தாலும் அவர் ஏதோ ஒரு மரத்தை வேரோடு பிடுங்கி வைத்திருப்பது போல இருக்குமாம். BODHIDHARMAN தன் கடைசி காலத்தில் இமயமலைக்கு செல்ல விரும்பினார். ஹாங்கோ என்னும் சீடனை தன் வாரிசாக அறிவித்தார். இதனால் அவர் மேல் மனதாமம் கொண்டு ஒரு சில சீடர்களை அவரின் உணவில் விஷம் வைத்து விட்டார்கள். அதை உண்ட BODHIDHARMA கோமாவில் இறந்தார். அவர் இறந்துவிட்டதாக அறிவித்து மடாலயத்தில் இருந்து அவரை புதைத்து விட்டார்கள். இது நடந்து சீன நாட்கள் கழித்து சீனாவின் எல்லையில் அவர் நடந்து செல்வதை எல்லா காவலனும் ஒருவராக காண்டான். அவனுக்கு BODHIDHARMA நன்றாக தெரியும். அவன் தன்னை கைத்தடியால் முனையில் ஒற்றை செருப்பை கட்டி தொங்கவிட்டிருப்பதைக் கண்டு அதற்கு காரணத்தை வினாவினான். மடாலயத்திற்கு போய் நீ என்னை இந்த கோலத்தில் பார்த்ததை சொல், விவரம் உனக்கே விளங்கும் என்று BODHIDHARMA அவரிடத்தில் சொல்லிவிட்டு எல்லையை கடந்து இமயமலைக்கு சென்று விட்டார். அந்த காவலன் மலையாளத்துக்கு சென்று அங்கு BODHIDHARMA பார்த்ததை சொன்னான். அவர்கள் அவன் கல்லறையில் திறந்து பார்த்தபோது அவருடைய மற்றொரு கால் செருப்பு மட்டுமே கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார்கள். இப்படியாக BODHIDHARMA முடிவு சொல்லப்படுகிறது. மனதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதில்லை, மனதிற்குள் ஆழ்ந்த போய்கொண்டே இருங்கள். இறுதியில் மனம் புத்தராக இருப்பதை காண்பீர்கள். மனதின் யதார்த்த நிலையை ஞானம் என்பதுதான் BODHIDHARMA போதனைகள் சாரம். மனம் என்னும் ஆறாம் அறிவாக சொல்லப்படுகிறது. ஏழாம் அறிவு என்பது மனதிற்கு அப்பால் உள்ளதால் மனம் என்னும் யதார்த்த நிலையை அடைவதற்கு அவர் இந்த நிலையை அடையும் போது மனதின் உண்மையை ஆற்றல் வெளிப்படும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.